விசாரணை அலுவலர் மேற்கூறிய மருத்துவமனைகளில் தவறான முறையில் சான்றுகள் சமர்ப்பித்து மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது என்றும் மேலும் இவ்விசாரணையில் மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்ட நுணுக்கங்களை தவறாக பயன்படுத்தியதும் தெரிய வருவதாகவும் தெரிவித்துள்ளார் மேற்படி விசாரணையின் மூலம் அங்கீகார குழுவிற்கு கீழ்கண்ட பரிந்துரைகள் திட்ட இயக்குனர் தமிழ்நாடு சுகாதார திட்டம் வழங்கியுள்ளார் அதன்படி மனித உறுப்பு மாற்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலின்படி சிறுநீரகம் மாற்றுதல் தொடர்பாக ஆவணங்களின் ஆய்வின் போது சிதார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலிருந்து பரிசீலனை செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் இவ்விரு மருத்துவமனைகளுக்கும் வழங்கப்பட்ட சிறுநீரக உறுப்பு மாற்று உரிமைச் சான்றிதழை ரத்து செய்வதற்கு பரிந்துரை செய்யப்பட்டது இந்த சிறுநீரக முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக கண்டறியப்பட்ட இடைத்தரகர்களான ஸ்டான்லி மோகன் மற்றும் ஆனந்தன் ஆகிய இருவர் மீதும் பிஎன்எஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூனின் உரிய பிரிவுகளின் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செய்ய பரிந்துரை செய்யப்பட்டது மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி படி செய்யப்படும் அறுவை சிகிச்சைகள் தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் மருத்துவ சட்ட ரீதியான மெடிக்கோ லீகல் என்பதால் பத்தாண்டு வரை ஆவணங்கள் பராமரிக்கப்பட வேண்டும் இது தொடர்பாக வருவாய்த்துறை காவல்துறை மற்றும் மருத்துவ துறைகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட வேண்டும் இவையெல்லாம் அந்த குழு அறித்த பரிந்துரைகள் அதோடு மட்டுமல்ல அனைத்து படிவங்களும் ஆங்கிலம் தமிழ் ஆகிய இரு மொழிகளின் வடிவில் வைத்திருக்க பரிந்துரை செய்யப்படுகிறது மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள உள்ள ஏற்பாளர்களுக்கும் மற்றும் கொடையாளிகளுக்கும் அறுவை சிகிச்சைக்கு முன் தகுந்த ஆலோசனைகள் குறித்த நிலையான இயக்க நடைமுறைகள் ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் உருவாக்கி செயல்படுத்தப்பட வேண்டும் ஏற்பாளர்கள் நேரடியாக அங்கீகார குழுவிற்கு முன்பாக ஆஜராக முடியாத பட்சத்தில் காணொலி மூலமாக கலந்தாய்வு செய்யப்பட வேண்டும் இனிவரும் காலங்களில் வீடியோ பதி வீடியோ பதிவேற்பு முறையில் இது செயல்படுத்தப்பட வேண்டும் தற்போது மாநில அளவில் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மருத்துவக் கல்வி இயக்ககம் மற்றும் ஆராய்ச்சி அலுவலகம் மதுரை ராஜாஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகிய நான்கு இடங்களிலும் மனித உறுப்பு மாற்று அங்கீகார குழு ஹியூமன் ஆர்கன் ஆத்தரைசேஷன் கமிட்டன் கமிட்டி செயல்பட்டு வருகிறது ஏற்கனவே செயல்பட்டு வருகிற சென்னை கீழ்பாக்கம் மருத்துவ கல்வி இயக்ககம் மற்றும் ஆராய்ச்சி அலுவலகத்தின் அங்கீகார குழுவினை மறுசீரமைப்பு செய்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அங்கீகார குழு அமைத்து மாற்றம் செய்யவும் மற்றும் சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்தில் உள் வெளிநாடுகளிலிருந்து சிகிச்சை பெற வரும் நோயாளிகளுக்கு மட்டுமான அங்கீகார குழுவாக செயல்பட இதன் மூலம் பரிந்துரை செய்யப்படுகிறது மாநிலம் முழுவதும் உள்ள அங்கீகார குழுக்களுக்கும் மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநர் அவர்கள் கண்காணிப்பு குழு தலைவராக நியமனம் செய்யப்பட வேண்டும் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குநர் அவர்களின் தலைமையின் கீழ் வருடத்தில் இருமுறை மனித உறுப்பு மாற்ற அங்கீகார குழுவின் மூலம் ஒப்பளிக்கப்பட்ட அல்லது நிராகரிக்கப்பட்ட அனைத்து விவரங்களையும் தணிக்கை செய்யவும் மற்றும் ஆய்வு நடத்தி ஆய்வு அறிக்கை தயார் செய்து ஆண்டு அறிக்கையாக அரசுக்கு சமர்ப்பிக்க இதன் மூலம் பரிந்துரை செய்யப்படுகிறது அனைத்து மாவட்டங்களிலும் உடல் உறுப்பு தானம் என்ற பெயரில் உடலுறுப்பை முறைகேடாக விற்பது தவறான செயல் என்பது குறித்து தொடர் உழிப்புணர்வு ஏற்படுத்த அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் பரிந்துரை செய்யப்படுகிறது என்று பத்து பத்து விதமான பரிந்துரைகளை அந்த குழு அளித்தது மாண்புமிகு தமிழ்நாட்டின் வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குநரின் பரிந்துரைகளை பரிசீலித்த அரசு சிதார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி ஆகிய இரு மருத்துவமனைகளுக்கும் வழங்கப்பட்ட சிறுநீரக உறுப்பு மாற்று உரிமை சான்றிதழ் ரத்து செய்யப்பட்டது இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது பாரபட்சம் எதுவும் இல்லாமல் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எந்த மருத்துவமனைகளின் மீது புகார் வந்ததோ அந்த மருத்துவமனைகளின் உரிமங்கள் உடனடியாக ரத்து செய்யப்பட்டது மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பேசும்போது இங்கே அவர் எடுத்து சொன்னதை போல இந்த மாதிரியான புகார்கள் நாமக்கல் பள்ளிப்பாளையத்திலும் திருச்சி அதே போல அருள் அவர்கள் எடுத்து சொன்னதை போல சேலம் பகுதிகளிலும் இந்த விற்பனை என்பது அவரே சொன்னார் ஐந்து லட்சம் பத்து லட்சத்துக்கு விற்பனை செய்கிறார்கள் இது மாதிரியான காரியங்கள் இப்போது மட்டுமல்ல கடந்த காலங்களிலும் நடைபெற்றிருக்கிறது ஆனால் அப்போதிருந்து அரசு இது சம்பந்தமான எந்த விதமான புதிய விதிமுறைகளையோ எந்த விதமான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளையோ எடுக்காதல் எடுக்காமல் இருந்தது என்பதை இந்த சட்டமன்றத்திற்கு பல்வேறு உதாரணங்களின் மூலம் நான் பதிவு செய்ய முடியும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாமக்கல் மாவட்டத்தின் கண்கா காவல்துறையின் கண்காணிப்பாளர் மருத்துவத்துறைக்கு இங்கே இது மாதிரியான காரியங்கள் நடைபெறுகிறது என்று அதிகாரபூர்வமாக அனுப்பிய பல்வேறு ஆவணங்கள் இன்றளவும் அது நடைமுறைக்கு வராமல் இருந்தது ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் அது யாருடையதாக இருந்தாலும் உடனடியாக சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்திய காரணத்தினால் இன்றைக்கு அந்த இரு மருத்துவமனைகளும் அதற்கான உறுப்பு உடல் உறுப்பு மாற்று உரிமை சான்றிதழ்கள் ரத்து செய்யப்பட்டது இந்த சிறுநீரக முறைகேட்டில் ஈடுபட்டதாக கண்டறியப்பட்ட ஸ்டாலின் மோகன் மற்றும் ஆனந்தன் ஆகிய இருவர் மீதும் குற்றவியல் நடவடிக்கைகள் தொடரப்பட்டு அந்த இருவரும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் மேற்கண்ட பரிந்துரைகளின் மீது தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு மருத்துவ கல்வி இயக்குனர் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குனர் மற்றும் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர் இதன் அடிப்படையில் மருத்துவ கல்வி இயக்குனர் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து அனைத்து அங்கீகார குழுக்களும் அவற்றை தவறாமல் கடைபிடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் இதனை தொடர்ந்து எண் படி மாவட்ட அங்கீகார குழுக்கள் மறுசீரமைக்கப்பட்டு தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட மருத்துவமனைகளிலிருந்து பெறப்படும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு காத்திருக்கும் வெளிநாட்டு நபர்களின் விண்ணப்பங்களை பரிசீலித்து ஏற்க வேண்டுமா மறுக்க வேண்டுமா என்பதை தீர்மானிப்பதற்காக சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மருத்துவக் கல்வி இயக்ககம் மற்றும் ஆராய்ச்சி அலுவலகத்தில் மாநில அளவிலான ஒரு புதிய அங்கீகார குழு ஒன்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது இதனை தொடர்ந்து வடக்கு மாவட்ட அங்கீகார குழு சென்னையை தலைமையிடமாக கொண்டும் மத்திய மாவட்ட அங்கீகார குழு தஞ்சாவூரை தலைமையிடமாக கொண்டும் மேற்கு மாவட்ட அங்கீகார குழு கோவையை தலை தலைமையிடமாக கொண்டும் தெற்கு மாவட்ட அங்கீகார குழு மதுரை தலைமையிடமாக கொண்டும் அமைக்கப்பட்டு உறுப்பு மாற்ற செயலில் இன்றைக்கு அதற்குரிய அம்சங்களை பற்றியும் அறுவை சிகிச்சைக்கு முன்னரும் பின்னருமாக பராமரிப்பதற்குரிய வழிகாட்டுதல்களை வழங்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொன்னதை போல சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு மதுரை கிளை இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட உத்தரவின்படி ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் எஸ்ஐடி என்று சொல்லப்படுகிற ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்கப்பட்டு மேற்படி விசாரணை புலனாய்வு குழுவினால் இன்றைக்கு நடைபெற்று வருகிறது அதன் அடிப்படையில் தான் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இதோடு மட்டுமல்லாது அரசு அலுவலர்கள் யாரெல்லாம் இதில் தவறுதலாக இந்த ஆவணங்களை சரிபார்க்காமல் ஒப்புதல் அளித்தார்களோ அவர்கள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வகையில் மதுரை மருத்துவமனையைச் சேர்ந்த நிர்வாக அலுவலர் ஒருவர் இளநிலை நிர்வாக அலுவலர் ஒருவர் அலுவலக கண்காணிப்பாளர் இரண்டு பேர் இளநிலை உதவியாளர் ஒருவர் உதவியாளர் ஒருவர் தட்டச்சர் ஒருவர் என்று ஏழு பேர் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இப்படி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தவறு என்று எங்கே நேர்ந்தாலும் உடனடியாக கண்டறிந்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதன் அடிப்படையில் இந்த வகையிலான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது அதோடு மட்டுமல்ல இந்த குழு ஏற்கனவே சொல்லியிருப்பதை போல இது மாதிரியான ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது திரு அருள் அவர்கள் சொன்னதைப் போல பொருளாதார ரீதியான வளர்ச்சி ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்களுக்கு ஏற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை இந்த அரசு ஏற்கனவே செய்திருக்கின்ற காரணத்தினால்தான் பொருளாதார வளர்ச்சியில் ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இரட்டை இலக்க வளர்ச்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது என்கின்ற வகையில் பொருளாதார வளர்ச்சியும் தனிநபர் வருமான வளர்ச்சியும் அதிகரித்து இந்தியாவுக்கு தமிழ்நாடு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது எனினும் ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்களின் அந்த அவர்களுக்கு இருக்கிற அந்த பாதிப்பு உணராமல் செய்யப்படுகிற இந்த காரியங்களுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் என்பதையும் கடந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு அரசு முயன்று கொண்டிருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக இன்றைக்கு இந்த கவன தீர்மானத்தை தந்திருக்கிற மாண்புமிகு பேரவை உறுப்பினர்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி வரை Celebrate this festive season with Adiyaran and the Bhavan sweets and snacks. We accept bulk orders. Jain Housing and Constructions presents Jain's Adish Avenue premium plots at Kundabakam from Rs 29 lakhs onwards.